அந்த நன்றியை நான் எப்பயும் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி சார். அவங்க அம்மாவே சொல்லணும், அவங்க ஃபேமிலியே ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க. எல்லாரையுமே யார்கிட்டையும் முகம் சுளிக்க மாட்டாங்க. ஸோ அது அவங்க ஃபேமிலியை பார்க்கும்போதே நமக்கு இவ்வளோ சொந்தங்கள் இல்லைன்ற ஒரு வருத்தம் இருக்கும். அவன் சுபாஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் ட்ரீட் பண்ணுறது, அவன் பேசிக்காகவே இப்போ யார் பேசினாலுமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவான். ஏ அவன் சின்னவன், நான் இவர் பையன் அப்படின்ற அந்த இதே இருக்காது. ஸோ அவங்க ரெண்டு பேருமே எனக்கு என் கூட ட்ராவல் பண்ணுறது, நான் அவங்க கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் இவ்வளோ நாள் சம்பாதிச்சதில் சுபாஷும் அவங்க அப்பாவும் தான் சொல்லுவேன். இந்த மேடையில் நிற்கிறதுக்கு அவர் ரொம்ப ஒரு முக்கியமான காரணம். தேங்க்ஸ்ப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டெக்னீஷியன்ஸ். ஸோ மியூசிக் டைரக்டர் வந்து ஆல்ரெடி கன்னட படம் ஒன்று பண்ணியிருக்காரு, முதல்னு சொல்லிட்டு. அது வந்து டீசர் வந்து யூடியூப்பில் இருக்கும். அந்த யூடியூப்பில் இருக்க அந்த டீசரை பார்த்து தான் நான் அவர்கிட்ட போகணும். இந்த மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா நம்ம பிகேவோட ஃப்ரெண்டுன்னு அப்புறம் தான் தெரியும்.
அதாவது ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் படம் நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் வரப்போகிறோம்னு நினச்சிக்கிட்டுலாம் யாருமே வர்றது கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு ஜெமினி கணேசன், பானுமதி, கமலஹாசன், ரஜினிகாந்த் இப்படின்ற ஒரு எய்மோட தான் வந்தாங்க. வந்து 20-30 வருஷம் 15 வருஷத்துக்கு மேலே நடந்து அதுக்கப்புறம் சினிமாவில் வாழ்க்கையை தொலைச்சிட்டு திரும்பி பார்க்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக மாதிரி போகிறாங்க. இந்த மாதிரி சினிமாக்குள்ளே என்ட்ராகிற எல்லாருக்குமே வந்து ஒரு எய்ம் இருக்கும். ஒரு டெக்னீஷியன்ஸுக்கெலாம் வந்து என்னென்னா ஒரு டைரக்டர் ஆகணும் ஒரு எய்ம் கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். எல்லா டெக்னீஷியனுக்கும் டைரக்டர் ஆகணும், இல்லை ஒரு நடிகர் ஆகணும், உச்சத்தை தொட்டே பார்க்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும். அந்த வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அமையறதில்லை. சில பேருக்கு அமையும், அதை சரியாக பயன்படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். டெக்னீஷியன்ஸ் வந்து ஒரு சாதாரண டெக்னீஷியனாக தொடங்கி ஒரு டைரக்டராகவும் ஒரு நடிகராகவும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி அலெக்ஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய இந்த இந்த படம் இதை பார்க்கும்போது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நடிகர் வந்து அவருக்குள்ளே இருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாங்கள்லாம் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டராக நாங்கள் வந்து அவுட்டோர் போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து முதல்ல வந்து யார் லோக்கல் மேனேஜர்னு தான் பார்ப்போம். ஏன்னா அவரோட சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் வந்து எங்களுடைய திறமையை வந்து முழுசாக அங்கே வெளிப்படுத்த முடியும். ஏன்னா இங்கேருந்து எல்லா ப்ராப்பர்ட்டியும் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஏரியாலையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன கோடம்பாக்கம்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் இருந்தது. இப்போ அந்த நிலைமை மாறி திண்டுக்கல் தான் வந்து சின்ன கோடம்பாக்கம் அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்குனவர் வந்து அலெக்ஸ் சார் தான். ஸோ இந்த படம் வந்து அவருடைய புதிய முயற்சி ரொம்ப நல்லா இருக்குது. வெற்றி பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த படம் அதான் என் ஃப்ரெண்டு அஜய் இன்வைட் பண்ணியிருந்தாரு, பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு, எங்கள் அப்பா ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஃபேமிலி அவங்க தான் டிஓபி பண்ணியிருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இங்கே பேசும்போது எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, சுபாஷ் பிரதர் அவருக்கு என்ன ப்ரெஷர் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சு இங்கே எனக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா குடும்பமே நம்பி ஒரு விஷயம் அவருக்காக பண்ணும்போது அது எவ்வளோ பெரிய ப்ரெஷராக இருக்கும்னு தெரியும். அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார், அந்த ப்ரெஷரை காமிச்சிக்காம.
All the best brother. And டீமாவே sir சொன்ன மாதிரி இது டீமாவே அடுத்து இந்த படத்தை இதே டீமோட பண்ணாங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதையும் பார்த்து அதையும் இதே ஸ்டேஜில் வந்து ஷேர் பண்றதுக்கு thank you so much.
First வந்து இது முதல்ல யாருக்கு நான் thanks சொல்லணும் அப்படின்னா என் ஃப்ரெண்டு சுபாஷ்க்கு தான். என்னன்னா நானும் அவனும் 6வதுலேருந்து ஒன்றா தான் ட்ராவல் பண்ணுறோம். இந்த கெமிஸ்ட்ரி வந்துட்டு நான் இங்கே கேமரா இந்த வைடானா அதை வைப்பான், அவன் என்ன சொல்கிறான்னு எனக்கு புரியும், நான் என்ன சொல்கிறேன்னு அவனுக்கு பிடிக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணுறது மொதல் காரணம். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே சினிமாக்குள்ளே வரணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ எனக்கு வந்து எப்படி சினிமாக்குள்ளே வர்றது என்ன ஏது எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து சுபாஷ் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணி அவங்க அப்பா கிட்ட பேசி அவங்க அவனா மூலியமாக தான் அவங்க அப்பா கூட நான் நல்லா க்ளோஸ் ஆனேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லணும்னா சுபாஷுக்கு தான் சொல்லணும். இந்த மேடையில் இப்போ இந்த இடத்துல நிற்கிறது காரணம் அவன் தான். அவன் வந்து பெஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபி அவார்டு வாங்கியிருக்கான் 14th Kolkata short international film ஃபெஸ்டிவலில். அவன் லாஸ்ட் ரிசல்ட் வர வரைக்குமே கால் பண்ணிட்டே என்ன மச்சான் வந்துருச்சா ஏதோ போட்டாங்களா அப்படின்னு கேட்டே இருந்தான். அவன் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அனுப்பும் போதே எனக்கு தெரியும் அவன் கண்டிப்பாக அவனுக்கு பெஸ்ட்டு பிக்சர் கிடைக்கும்ன்ட்டு. மேற்கொண்டு அவனுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எனக்கு தாண்டி நான் ஃபஸ்ட்டு அவனுக்கு தான் வாய்ப்பு கிடைக்குன்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவன் எனக்கு அவன் ரொம்ப சின்ன வயசுலேருந்து தெரியுமா, அவன் ஒரு ஒர்க்கு எடுத்தான் அப்படின்னா அந்த ஒர்க்கில் எவ்வளோ சின்சியராக இருப்பான்னு எனக்கு தெரியும். அவங்க அப்பா பேரை யூஸ் பண்ணணும் எங்கேயுமே அவங்க அப்பா நான் இவரோட பையன் அப்படின்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. எல்லாருக்குமே அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சப்போ தான் தெரியும், லாஸ்ட் நாள் தான் சொல்லுவான். அதுவும் கேட்டால் அவங்க அப்பா வந்து நேரில் வந்தால் மட்டும்தான் அவர் பையனா நீங்கள் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு யார்கிட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்க மாட்டான். அவங்க அப்பா பேரே அவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள். ஸோ இப்போ ரெண்டாவதாக நான் சொல்லணும் அப்படின்னா அலெக்ஸ் சார் அவருக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா நமக்கு நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க, ஆனால் எல்லாரோட உதவிக்கும் நம்ம கைமாற ஒரு இன்னொரு உதவி பண்ணி கழிச்சிடலாம். ஆனால் சில பேர் பண்ணுற உதவிக்கு தான் நம்ம எவ்வளோ திரும்ப பண்ணாலும் அது ஈடு இணையே ஆகாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு அவர் எனக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு. 2021 எங்கள் அப்பா கோவிடில் இறந்துட்டார். ஸோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே எனக்கு வந்து பர்சனலாக மட்டும் இல்லை, ப்ரொஃபஷ்னலாக பர்சனலாக எல்லாத்துக்குமே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த நன்றி நான் எப்பயும் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி சார். அவங்க அம்மாவே சொல்லணும், அவங்க ஃபேமிலியே ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க, எல்லாரையுமே யார்கிட்டையும் முகம் சுளிக்க மாட்டாங்க. ஸோ அது அவங்க ஃபேமிலியை பார்க்கும்போதே நமக்கு இவ்வளோ சொந்தங்கள் இல்லைன்ற ஒரு வருத்தம் இருக்கும். அவன் சுபாஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் ட்ரீட் பண்ணுறது, அவன் பேசிக்காகவே இப்போ யார் பேசினாலுமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவான். ஏ அவன் சின்னவன், நான் இவர் பையன் அப்படின்ற அந்த இதே இருக்காது. ஸோ அவங்க ரெண்டு பேருமே எனக்கு என் கூட ட்ராவல் பண்ணுறது, நான் அவங்க கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் இவ்வளோ நாள் சம்பாதிச்சதில் சுபாஷும் அவங்க அப்பாவும் தான் சொல்லுவேன். இந்த மேடையில் நிற்கிறதுக்கு அவர் ரொம்ப ஒரு முக்கியமான காரணம்.
தேங்க்ஸ்ப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டெக்னீஷியன்ஸ். ஸோ மியூசிக் டைரக்டர் வந்து ஆல்ரெடி கன்னட படம் ஒன்று பண்ணியிருக்காரு முதல்னு சொல்லிட்டு. அது வந்து டீசர் வந்து யூடியூப்பில் இருக்கும். அந்த யூடியூப்பில் இருக்க அந்த டீசரை பார்த்து தான் நான் அவர்கிட்ட போகணும். இந்த மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா நம்ம பிகேவோட ஃப்ரெண்டுன்னு அப்புறம் தான் தெரியும். ஸோ எடிட்ரு அவங்க ரெண்டு பேருமே முதலோட எடிட்டர் அவர். அப்புறம் நாடு படம் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ண ஃபீல்டே என்கிட்ட இல்லை. அவங்க வந்து என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினாங்க. நான் இவ்வளோ பெரிய ஆள், நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்றதுல இல்லை. ஏன்னா நான் இப்போ தான் அப்கமிங்காக ஒன்று வந்துட்டு இருக்கேன். ஸோ அப்படி வரும்போது எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து உள்ளே கொண்டு வராங்க. நான் ப்ரோ எனக்கு இது வேணும், இது வேணும், இதை கொஞ்சம் அனுப்புங்க, இது எப்படி மாற்றுங்க, ஒரு சீக்வன்ஸே நான் மியூசிக்கை மாற்ற சொன்னேன். அது வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு ஓ இதான் அவர் எதிர்பார்க்குறாருன்னு சொல்லிட்டு அதை மாற்றி எனக்கு போட்டு கொடுத்தாரு. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் ரொம்ப thanks சொல்கிறேன், எடிட்டர் அண்டு மியூசிக் டைரக்டர். அப்புறம் நம்ம கலரிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரும்போது கூட ரொம்ப பஞ்சாயத்து, ஏ என்னப்பா இன்னும் லேட்டாக வர, வாப்பா வேமா அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா எப்பயுமே லாஸ்ட்டில் அவன் தான் ஃபூட்டேஜ் எடுத்துகிட்டு வருப்பா, என்ன பண்ண ரெடி ஆயிடுச்சா, இங்கே பரபரப்பாக இருக்குது அப்படின்ற இதில் அந்த பரபரப்புலையும் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தாப்புல. Thanks bro DANS. அப்புறம் நான் வந்து டேரக்டர் சிம்புதேவன் சார்கிட்ட போட் படத்தில் ஒர்க் பண்ணேன். அவரால் இப்போ வர முடியல இன்னைக்கு. அப்புறம் ரேணிகுண்டா டேரக்டர் பன்னீர்செல்வம் சார்கிட்ட ரேணிகுண்டா 2ல் ஒர்க் பண்ணேன். அப்புறம் நந்தா பெரியசாமி அவர்கிட்ட திருமாணிக்கம் படத்தில் ஒர்க் பண்ணேன். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, நான் ஒரு படம் உள்ளே போகிறதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணது அலெக்ஸ் சார் தான். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மேடையில் வந்துட்டு அவர் இல்லாமல் இங்கே நான் இல்லை. தாண்டி ஸோ வாய்ப்பை இது வந்து மீடியாவுக்கு நான் உனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். அதாவது என்ன மாதிரி பல இயக்குனர்கள் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராகவோ அசோசியேட் டைரக்டராகவோ இன்னும் பல கோ டைரக்டர்ஸ் படம் பண்ணாமல் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சிக்கு நீங்கள் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் கிடைச்சி ஒரு லைஃப் கிடைக்கும். அதில் வந்து நமக்கு நிறைய படங்கள், நிறைய நல்ல படங்கள் வரும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஸோ மீடியா கொஞ்சம் நாங்கள் இது ஒரு புது முயற்சி பண்ணுறோம், இது எல்லாருக்கும் ஒரு ஸோ இப்படியும் இந்த வழியிலையும் படம் பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஐடியாவாக தான். ஆக்சுவலாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணி பண்ணுறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க. இது நம்ம யூடியூப்லலாம் போட போகிறது இல்லை. தனியாக ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் நம்ம போட்டு காட்டு இந்த படம் எப்படி இருக்குது, அதோட ஃபீச்சர் ஃபிலிம் கதையை சொல்லி தான் நம்ம ஓகே சொல்ல போகிறோம். ஸோ மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஏன்னா வாய்ப்புகள் எப்பயும் அமையாது, நாம் தான் அமைத்து கொள்ள வேண்டும். இந்த மீடியா மூலியமாக வாய்ப்பு கேட்குறேன். இது ஃபீச்சர் ஃபிலிமாக வர்றதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.